ஹாய், என்னடா க்ரீன் கலராக இருக்குன்ட்டு பார்க்குறீங்களா? இதுதாங்க உண்டியல். ஒரு பழமொழியே இருக்குதுங்க, சிறுக சிறுக சேர்த்து வைக்கிற பொருள் பெருகி வரும்னு சொல்லி. அதுபோல் நம்மளால் முடிஞ்ச அமௌண்ட்டை சேர்த்து வச்சுக்கிட்டே வரும்போது இந்த உண்டியல் ஃபுல்லாகும்போது நமக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாகவே இருக்கும். லாஸ்ட் டைம் தருமபுரி போயிருக்கும்போது என்னோடய சிஸ்டர் அவங்க வீட்டில் உண்டியல் வாங்கி வச்சுருந்தாங்க. ஏன் நல்லா பெரிய உண்டியலாக வாங்கிட்டோம். இதில் எப்படியும் நம்ம அமௌண்ட்டு சேர்த்து வச்சா ஒரு 50,000மாவது வரும். இந்த உண்டியலை வந்து என்னுடைய பாப்பாக்காக தான் சேர்த்து வச்சுட்டு வரேன். இப்போ இருக்க இந்த டைமில் குழந்தைங்கள்லாம் வந்து யாரும் அமௌண்ட்டு சேர்த்து வைக்கிறது கிடையாது. கடையில் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட தான் பார்ப்பாங்க. ஸோ பேரண்ட்ஸான நாம் தான் வந்து குழந்தைங்களுக்கு எப்படி சேர்த்து வைக்கணுங்கிறத சொல்லிக் கொடுக்கணும். நான் என் பாப்பா சின்ன சின்ன வேலை வைக்கும்போது அவளுக்கு வந்து பாக்கெட் மணி மாதிரி கொடுப்பேன். அந்த அமௌண்ட்டை உண்டியலில் போட்டுக்குவா. அவங்க அப்பா சேல்ரி வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு 500 கொடுத்தாரு. அதையும் பாப்பா உண்டியலில் போட்டா. நீங்களும் உண்டியலில் அமௌண்ட்டு போடுவீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.